அசுர குரு சுக்கராச்சாரியரையும் கூப்பிடணும், இந்த பக்கம் நம்ம சிவனையும் கூப்பிடணும்னு சொல்லிவிட்டு தட்சன் ஒரு உத்தரவு கொடுக்க அதை கேட்ட இவங்க எல்லாம் ஆடி போறாங்க. என்ன சொல்றீங்க, மகாசபை கூட்டத்துக்கு சிவனா? போன முறை மகாசபை கூட்டம் கூட்டப்படும் போது சிவனுக்கு அழைப்பு விடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, இந்த தடவை திடீர்னு கூப்பிடுறீங்களே அப்படின்னு கேட்டா இப்போ சூழல் அப்படி கூப்பிட வேண்டிய நிலைமை இருக்கு, சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் வரணும் தானே அப்படிங்கிறாரு. பக்கத்திலே இருக்கிற அந்த மகரிஷி அவர் கூட சொல்றாப்ல, சிவனை கூப்பிடாம இருக்கிறதா நல்லதுங்கிறாரு. ரொம்ப பயப்படாதீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு வேற சொல்றாப்ல. நான் எதுக்காக அந்த மனுஷனை இங்க கூப்பிடுறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரியே நீங்களும் பரவசத்துல அப்படியே துள்ளி குதிப்பீங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்டதும் நம்ம நல்ல ரிஷி ஒருத்தவர் இருக்காரு, அவர் பேர் என்ன பேசணும், காஷி. அவரு ஆஹா ஆஹா சிறப்பு சிறப்பு, நான் இன்னைக்கே சிவனுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய அந்த வேலையை பாக்குறேன் அப்படிங்கிறாரு. ஆகட்டும்னு நம்ம தட்சன் வேற சொல்றாப்ல. சரியா பத்து நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு மகாசபை கூட்டம் கூட்டப்படும், அசுரகுலத்து சைட்லயும் சரி நம்ம சிவனும் சரி எல்லாரும் இங்க வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சபையை தற்சமயத்துக்கு தற்காலிகமா க்ளோஸ் பண்ணி வைக்கிறாப்ல நம்ம தட்சன். அந்த பக்கம் பார்த்தா நம்ம சந்திரனோட மூத்த தாரம் ரோஹிணி அக்கா மகளோட சேர்ந்து வந்துகிட்டு இருக்கா. எல்லாம் ஒன்னா வந்துகிட்டு இருக்காங்க. சந்திரனை பத்தி பேசிதான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த மகாசபை முடியலையா முடியலையான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்க அந்த அம்மா. அதே சமயம் அங்க நம்ம காசி வர்றாரு. என்ன மகாசபை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, ஆ முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன செகண்ட்ல அப்படியா, அப்ப நான் உடனே சந்திரனை என் புருஷனை பார்க்க போறேன்னு சொல்லிவிட்டு ரோஹிணி அங்க வந்து ஓடி போறா. சரி போ போ அப்படின்னு விட்டுறாங்க. அப்புறம் இந்த மாதிரி சிவனை அடுத்து நடக்க போற அந்த மகாசபை கூட்டத்துக்கு உங்க அப்பா கூட்டி இருக்காரு அப்படின்னு சொல்ல அதை கேட்ட இந்த பொண்ணுங்களுக்கு ஷாக்கு. என்ன சிவனை கூப்பிட்டு இருக்காங்களா? ஏற்கனவே அவர் ஒரு தடவை வந்து போனப்பதான் நமக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்தை ஃபேஸ் பண்ணோம், இப்போ மறுபடியும் சிவன் இங்க வர போறாரா ஐயோ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து நம்ம சதி வந்துகிட்டு இருக்காங்க. சதியை பார்த்ததும் ஐயோ சிவன் வர மேட்டர் எல்லாம் தேவையில்லாம சதி கிட்ட சொல்ல வேண்டாம், அவ கொஞ்சம் வருத்தப்படுவா, அந்த மேட்டரை பத்தி அவகிட்ட பேசாம இருக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம காசியும் சரி ஓகே அப்படின்னு ஃப்ரீயா விட்டுறாரு. அதுக்கப்புறம் மகாசபை கூட்டத்துக்கு வந்த இந்திரன்ல இருந்து ஒவ்வொரு ஆளா வெளியில கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நல்லபடியா பேசி இவங்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம சந்திரனும் நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போற சமயம் நம்ம சதி இல்ல இல்ல என்ன அவசரம், வசந்த கால விழா இன்னும் சில நாட்கள்ல நடக்க போகுதே, மகாசபை கூட்ட சம்பந்தமா அப்பா நீங்க கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க, அதனால இந்த வசந்த கால விழாவை நம்ம சந்திரன் தலைமையில ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியாவை போடுறாங்க. ஆக்சுவலா சதியோட நினைப்பு என்னன்னா, ரேவதி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க சந்திரன் கூட இன்னும் கொஞ்சம் சேராம கொஞ்சம் பிரிஞ்சே இருக்கிறாங்க. அவங்க கூடி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா டைமும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால என்ன பண்றாங்க, இந்த வசந்த கால விழாவை காரணமா சொல்லி சந்திரனை இங்கேயே தங்க வச்சுட்டா சந்திரனையும் இந்த பக்கம் நம்ம ரேவதியையும் கொஞ்சம் சேர்த்து விடலாமே அப்படிங்கிறது சதியோட பிளான். கூடவே அதுக்கு சதியோட அம்மாவும் ஆமா ஆமா சந்திரன் கண்டிப்பா இங்கதான் இருக்கணுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சைகையில பேசிக்கிறாங்க. வசந்த கால விழாவை சந்திரனோட தலைமையில நடத்தலாம் அப்படின்னு அப்பா கிட்ட கேட்க அவரும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அமைச்சரை கூப்பிட்டு இது சரியான முடிவா தெரியுது, நானும் கொஞ்சம் பிஸியா இருப்பேன் மகாசபை கூட்டத்துல, அதனால வசந்த கால விழாவை இவரோட தலைமையிலேயே நடத்திடலாம் அப்படின்னு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பாவே கொடுத்துருங்க, அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருங்கன்னு சொல்ல இவங்க எல்லாருக்கும் சந்தோஷங்க. அதே சமயம் அந்த பக்கம் கைலாய மலையில ரொம்பவே சோகமா நம்ம நந்தி உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா நந்தி சோகமா இருந்தாப்லனா பக்கத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் இருப்பாங்க இல்ல, அவங்க ஓட்ட செய்வாங்க, அவரை கொஞ்சம் வம்புழுப்பாங்க.
ஆனா இந்த தடவை ரொம்பவே நொடிஞ்சு போய் இருக்கிறதுனால அதை பார்த்த நம்ம டிஸ்டர்பன்ஸுகளை ஐயோ இப்படி நொடிஞ்சு போய் கிடக்கானே, ஏன் இப்படி அழுகுற, என்ன மேட்டர் என்ன மேட்டர்னு திரும்ப திரும்ப அவங்களும் வருத்தப்பட்டு கேக்குறாங்க. கேட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நாள் மட்டும் நம்ம சிவன் இங்க இருக்க மாட்டாரா, ரொம்பவே சோகத்துல இருப்பாரா, யாரு கூடயும் பேச மாட்டாப்லையா, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருப்பாரா. வருஷ வருஷம் இந்த நாள் வரும்போது நம்ம நந்தி அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கறதையும் நம்ம சிவன் யாருக்கிட்டையும் சொல்லலையா. ஆனா இந்த ஒரு நாளை மட்டும் அவர் துக்க நாள் மாதிரி பயங்கரமா அனுசரிச்சுக்கிட்டு இருக்காரு. சோகத்தின் முழு உருவாவே நம்ம சிவன் இருந்துருவாரா. அதை பத்தி சொல்லிதான் நந்தி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காப்ல. அந்த பக்கம் நம்ம சந்திரனோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ஏரியாக்கு இந்த மாதிரி சிவனை மகாசபை கூட்டத்துக்கு மன்னர் தட்சன் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை காசி எடுத்துக்கிட்டு அங்க வராரு. நல்ல செய்தி வந்திருக்குன்னு அந்த செய்தியை சொல்ல அதை கேட்டு இவங்க சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு பார்த்தா சந்தோஷப்படாம மாறுதலா வருத்தப்படுறாங்க. ஏன் சந்தோஷமான விஷயம் தான், தட்சனோட நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் தெரியுது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சிவனின் பால் கூட நமக்கு ஏதாவது கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம காசியோட முகத்துல அம்புட்டு சந்தோஷம். ஆனா இந்த பக்கம் அங்கேயே நம்ம ததீசி குருநாதர் இருக்காரு. அவர் இதுல ஏதோ ஒரு சதி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. பட் இருந்தாலும் எல்லாம் இறைவனோட திருவிளையாடல் தான், பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ததீசி குருநாதரும் சொல்லிடுறாப்ல. ஆனா சந்திரனோட அம்மாக்கு மட்டும் ஏதோ தப்பு தண்டா நடக்க போகுது அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நம்ம நாரதர் இருக்காரு இல்லையா, அவரு கைலாயமலை பக்கம் வராரு. வந்து பார்த்தா இங்க யாருமே இல்ல, எல்லாம் அமைதியா இருக்காங்க, சிவனை காணோம். எங்கடா சிவனை காணோமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காரு. நந்தி கிட்ட விசாரிக்கிறாரு. நந்தி சோகமாவே இருக்கிறத பார்த்துட்டு ஏன் இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு இந்த நாளை பத்தி தெரியாதா, சிவன் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு யாரு கூடயும் பேசாம கொள்ளாம எங்கேயாவது போய் தனிமையில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி என்னதான் இந்த நாள்ல நடந்தது, ஏன் மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்ல, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்னு நம்ம நந்தி விசாரிக்கிறார். அதுக்கு நம்ம நாரதரு, இந்த ஒரு நாளை சிவனால மறக்கவே முடியாது, சிவனை பொறுத்தளவுல இது ஒரு துக்க நாள் தான். என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, சும்மா பொழுதுபோக்குறதுக்காக அடிக்கடி கைலாயம் வந்து போய்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? நீ நினைக்கிற மாதிரியே நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கைலாய மலைக்கு அடிக்கடி வந்து போய்கிட்டு இருக்கேன். நம்ம சிவன் மனமுடைந்து இருக்கிறார். அவர் தனிமைப்படுத்தப்பட்டார். இந்த திருஷ்டியை ரட்சிப்பதற்காக தனது மனதிற்கு மிக உகந்தவரை பிரிந்து வாழக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த துயரம் நடந்தது இந்நாளில் தான். இதே அமங்கல நாளில் தான் நமது சிவன் அவனின் உடைந்த பாகங்கள் அத்தனையும் உலக நன்மைக்காக ஒன்றிணைத்தார். எல்லாம் அரங்கேறியது இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு மனுஷன். அப்படியே கேமராவோட போக்கஸ் அங்க இருந்து கொஞ்சம் தள்ளி போய் மயான பகுதியில சுடுகாட்டுல என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்க. பார்த்தா சுடுகாட்டுல பிணங்கள் எரிவதற்கு மத்தியில நம்ம சிவன் தனிமையில உட்கார்ந்து அந்த துக்கத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக யோக நிலையில இருக்கிறார். எல்லாம் வல்ல அந்த கடவுளுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு சோகத்தோட மொத்த உருவா நம்ம சிவன் சுடுகாட்டுக்கு மத்தியில பிணங்களுக்கு மத்தியில அப்படியே யோகத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம நந்தி வந்து நாரதரை பார்த்து, என்ன சொல்றீங்க நாரதரே, சிவனோட உடம்புல ஒரு பாகமே பிரிஞ்சு போச்சா, என்ன சொல்றீங்க, என்ன நடக்குது, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்படி இந்த நாள்ல நடந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீடைல்டா சொல்லுங்களேன், உங்க கால்ல விழுந்தாவது கேக்குறேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அவருக்கே லைட்டா ஒரு பொறி தட்டுது. ஒருவேளை இதுக்கும் தேவி சதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு மோப்பம் முடிச்சு கரெக்டா சொல்லிடுறாரு. சிவங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனது தேவி சதிதானா, நான் சொல்றது சரிதானா அப்படின்னு கேக்குறாரு. சிவனோட உடல்ல இருந்து பிரிஞ்சு போன அந்த சக்தி தேவி சதியா இருந்தா அப்ப எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா சதி இந்த கைலாய மலையில சிவனோட சேர்ந்து வாழ்வாங்க. அதுக்கான எல்லா சமிச்சைகளும் என்னால பார்க்க முடியுது. அப்படின்னா எனக்கு ஓகே, சந்தோஷம் தான். சிவனோட அந்த துயரம் சீக்கிரம் துடைக்கப்பட போகிறது அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் வருது அப்படின்னு நம்ம நந்தி அப்படியே பரவச நிலையில பேசிட்டு இருக்க. நான் எதிர்பார்ப்பது சரிதானே, அது நடக்கும் தானே அப்படின்னு கேட்கிறார். நந்தி கவலைப்படாத, சரியான நேரத்துல எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னு ஆரடன் சொல்றாரு. யாரு? நம்ம நாரதர். சதி எப்போ இந்த கைலாய மலைக்கு குடியேற வருவாங்க? குத்து மதிப்பா ஏதாவது ஒரு இந்த வருஷமா அடுத்த வருஷமான்னு ஏதாவது காலத்தை கணிச்சு சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டா நாரதர் கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லாம மௌனம் காக்கிறார். ஏன் மௌனம் காக்குறீங்க, ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சமிக்கையாவது கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. நந்தி இப்போ வரைக்கும் நான் ஒரு மேட்டர் மட்டும் சொல்றேன், அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்க கூடாது அப்படின்ட்டு அந்த மேட்டரை சொல்ல போறாரு. சிவன் இப்போ ஒரு பயங்கர வைராகியத்துல இருக்கிறார். ஒரு ஒரு முரட்டு வைர வைராகியத்துல இருக்காப்ல. அந்த வைராகியத்தை குறைச்சு சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எல்லாம் அல்ல நம்ம மகாவிஷ்ணுவே முடிவு பண்ணிட்டார். என் கடவுள் தினம் தினம் நாராயணா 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 அப்படின்னு நான் கும்பிட்டுட்டு இருக்கேனே, அந்த நாராயணனோட விருப்பமே அதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட சிஷ்யனான நான் சும்மா இருப்பனா? அதுக்காக தான் எல்லா இடத்துலயும் அல அலன்னு அலைஞ்சு எல்லாம் கைகூடும் வர நான் கைவிட போறது இல்ல. சிவனுக்கு எல்லாம் சிறப்பா அமையும், அதற்கான வேலைகள் எல்லாத்தையும் நானும் எல்லாம் அல்ல அந்த விஷ்ணுவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறார். நீங்க உங்களோட கடவுளை பத்தி கரெக்டா சொல்றீங்க, அதே மாதிரி எனக்கு என் கடவுளை பத்தி தெரியும். யார பத்தி? சிவனை பத்தி எனக்கு தெரியும். அவர் ரொம்ப வைராக்கியக்காரரு. அவர் அந்த வைராக்கியத்தை விட மறுத்தா இன்னும் தூக்கி பிடிச்சுக்கிட்டு எனக்கு வைராக்கியம் தான் முக்கியம் முக்கியம் சொல்லிட்டு அப்படியே முக்கிக்கிட்டு இருந்தா எத்தனை வருஷம் அவர் அப்படியே இருப்பாரோ, எத்தனை வருஷம் இன்னும் தனிமையில கஷ்டப்படுவாரோ அப்படின்னு சொல்லி நந்தி வருத்தப்படுறாரு. அதெல்லாம் கவலைப்படாத Nandu, all is well, don't worry அப்படிங்கிறாப்ல நம்ம நாரதர். அது மட்டும் இல்லாம கீழே நம்ம தட்சனோட நாட்டுல வசந்த கால விழா நடக்க போகுது. அந்த விழால ஜம்முன்னு நம்ம சிவனை அங்க போய் உட்கார வைக்க போறோம். வசந்த கால விழால பங்கெடுக்கிற எல்லாருக்கும் வசந்தமான நிகழ்வுகள் தான் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில நம்ம சிவனுக்கும் எல்லா வசந்த காலமாவே இருந்துட்டு போட்டுமே. நாம எப்பாடுபட்டாவது சிவனை சுடுகாட்டிலையும் மயானத்திலையும் நடுவுல இப்படி புரண்டு தெரிகிற நம்ம சிவனை எப்படியாவது வசந்த கால விழால மத்தியில உட்கார வைக்கணும், அதற்கான முயற்சியில நம்ம ஈடுபடணும் அப்படின்னு நாரதரும் நந்தியும் சேர்ந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. அப்படியே அங்க இருந்து தட்சனோட அரண்மனையில என்ன நடக்குதுன்னு ஒரு எட்டு பார்ப்போம். ரோகிணி விடாம சந்திரனை ஒட்டிக்கிட்டே இருக்கிறத பத்தி கூட இருக்கிற சகோதரிகள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டு இருக்கும்போது அந்த பேச்சு வழக்கிலேயே, ஏமா ரோகிணி இப்படியே சந்திரன் கூட ஒட்டிக்கிட்டே இருந்தேன்னா உன் தங்கச்சி ரேவதிக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குமா வேணாமா, புருஷன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் தோணாதா, கொஞ்சம் கேப் விடுமா அப்படின்றாங்க. அதுக்கு வெள்ளந்தியா நம்ம ரோகிணி சிரிக்கிறாங்களே ஒழிய இந்த பக்கம் ரேவதி படுற கஷ்டம் ரோஹிணிக்கு தெரியவே இல்லை. ரேவதி ரேவதியை பார்த்து அவங்க அக்கா இல்ல ஒரு அக்கா சொல்றாங்க, ரேவதி உன் இடத்துல நான் இருந்தா கண்டிப்பா நான் சண்டைக்கு போவேன், கோவப்படுவேன், வருத்தப்படுவேன். புருஷன் என்ன உனக்கு மட்டுமா சொந்தம், எனக்கும் தானே சொந்தம் சொல்லிவிட்டு பங்குக்கு போய் நிப்பேன். ஆனா நீ என்னன்னா எவ்வளவு பெருந்தன்மையா உன் அக்காக்காக விட்டு கொடுத்திருக்க, எதையும் தப்பா எடுத்துக்க மாட்டேங்கிற, சிறப்பு அப்படின்னு பாராட்டுறாங்க. ரேவதி படுற கஷ்டத்தை அவங்க சொன்னாதானே தெரியும். இவங்க யாருக்குமே ரேவதி சொல்லல. ரேவதியோட கஷ்டம் தெரிஞ்ச ரெண்டு ஜீவன்கள் யாரு? ஒண்ணு நம்ம சதிதேவி, இன்னொன்னு இவங்க எல்லாரையும் பெத்த அந்த ராணி. இவங்களும் வேற வழி இல்லாம வெள்ளந்தியா சிரிக்கிறாங்க. அங்க பார்த்து நம்ம சதிதேவி ரேவதிய சைகை பண்றாங்க. சும்மா இந்த பக்கமே நிக்காம நீயும் போய் சந்திரனை ஒட்னாப்புல போய் நில்லு அப்படின்னு வாண்டடா ரேவதியை கொண்டு வந்து சந்திரன் பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க நம்ம சதிதேவி. அப்பையும் சந்திரன் அந்த பக்கம் திரும்பாம இந்த பக்கம் ரோகிணியவே பார்த்து பேசிட்டு இருக்காங்க. சும்மா கடமைக்கு ஒரு பார்வை ரேவதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ரோகிணியை பார்த்தே பேசிட்டு இருக்காப்ல. மறுபடியும் கவலை தான். அதே கவலையோட சதிதேவி திரும்பி அவங்க அம்மாவை பாக்குறாங்க. அதே சமயம் தட்ச மகாராஜா அவைக்கு வருகிறார் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. நம்ம ஆளு வந்து சிம்மாசனத்துல உட்கார்றாரு. வந்தவரு நம்ம சந்திரனை மேல வர சொல்லி கூப்பிடுறாரு. உடனே சந்திரன் மூத்த தாரமான ரோகிணியை கூட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பும் போது நடுவுல நம்ம சதி புகுந்து, ரேவதி போமா, நீ உன் புருஷனை கூட்டிட்டு மேல போ அப்படின்னு சும்மா யதார்த்தமா சொல்றாங்க. இப்போ உங்களை கூட்டு கௌரவப்படுத்த போறாங்க, வரவேற்க போறாங்க. வயசு வித்தியாசத்துல பார்த்தா அடங்குன்னியா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ரோகிணி மூத்த தாரங்கிறதுனால ரோகிணி தான் வயசுல மூத்தவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆக்சுவலா பார்த்தா ரேவதி தாங்க வயசுல மூத்தவளா ரோகிணியை விட. சோ வயசு வித்தியாசத்துல மூத்தவளான உனக்கு தான் முதலுரிமை, நீ சந்திரன் கூட போ அப்படின்னு சொல்லி ரேவதிய வாண்டடா அனுப்புறாங்க கூட. அப்போன்னு பார்த்து சும்மா இல்லாம நம்ம ரோகிணி அதிகாரமும் வரவேற்பும் புகழ்ச்சியும் இது எல்லாமே வயசின் அடிப்படையில் தானா, ஏன் தங்கச்சிக்கு எதுவும் கிடைக்க கூடாதா, நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? ரோகிணி சொல்றாங்க. அப்படி சபையில மத்தியில சொன்னதுனால ரேவதி அமைதியா நின்னுட்டாங்க. அப்போ மேல இருந்து நம்ம மகாராஜா பேசுறாரு, இளையவள் அப்படிங்கறதுனால உனக்கு அதிகாரம் இல்லாம இல்ல, எல்லாத்துலயும் உனக்கும் பங்குண்டு அப்படின்னு சொல்ல இவங்க சந்தோஷப்படுறாங்க. சபைக்கு மத்தியில நீ வேற ஆசைப்பட்டு கேட்டுட்ட, பரவாயில்ல வா, எனக்கு ரேவதி மேல நம்பிக்கை இருக்கு, இந்த மாதிரி விஷயத்துல அவளுக்கு ஒண்ணும் பெருசா ஆர்வம் இல்ல, விட்டு கொடுப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல இதுக்கப்புறம் ரேவதியால என்ன பண்ண முடியும், சும்மா ஒரு புன்னையை போட்டுட்டு அங்கேயே நின்னுறாங்க. சோ சந்திரனும் ரோஹிணியும் போய் அந்த வரவேற்பை அந்த கௌரவத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. ரேவதி சோகத்தின் மொத்த உருவமா அப்படியே கீழே நின்னு அதை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் மகாராஜா சொற்பொழிவு ஆத்த ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி எனக்கு மகாசபை கூட்டம் ரொம்ப முக்கியம், முக்கியமான வேலைகள்லாம் இருக்குங்கிறதுனால என்னால இந்த வசந்த கால விழால பங்கெடுக்க முடியாது, அதனால எனக்கு பதிலா என் இடத்துல இருந்து இந்த எல்லா வேலையும் பாத்துக்க போறவரு சாட்சா நம்ம சந்திரன் தான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. என்ன எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டா எல்லாரும் சிரிச்ச வாக்குல இருக்க, சரி எல்லாரும் சிரிக்கிறாங்க சந்தோஷமா இருக்காங்க, சோ எல்லாருக்குமே இந்த முடிவுல திருப்தி தான் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதியை திரும்பி பார்க்க பார்த்தா ரேவதியே பரவாயில்ல நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க உண்மையிலேயே நல்லபடியா சந்தோஷமா சிரிச்சுதாங்க நிக்கிறாங்க. சந்திரனும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்க இடத்துல இருந்து நான் எல்லாத்தையும் சிறப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லா பேரும் என் மாப்பிள்ளை சந்திரனுக்கு நல்லபடியா ஒத்துழைக்கணும் சரியா அப்படின்னு எல்லார்ட்டையும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டையும் போட்டுறாரு. இந்த வசந்த கால விழாவோட இந்த வசந்த கால உற்சவத்துல ஆரம்ப காலம் அமர்க்கலமா இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்பது நதியில இருந்து நதி நீரை கொண்டு வரணுமா. அதுவும் நம்ம தட்ச மகாராஜாவோட பொண்ணுங்க ஆளுக்கு ஒரு நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வருவாங்களா. அதுலயும் குறிப்பா கங்கை நதி விசேஷமா. சோ அந்த கங்கை நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வர வேண்டிய வேலை நம்ம சதி தேவிக்கு கொடுக்கப்படுகிறது. இவங்களும் சரின்னு ஆள் ஆளுக்கு ஒரு குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போயிடுறாங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏமா ரேவதி எப்ப பார்த்தாலும் ரோகிணி உன் புருஷன் கூட ஒட்டிக்கிட்டே திரியிறாளே, அதெல்லாம் பார்த்து உனக்கு வருத்தம் இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு நம்ம ரேவதி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே ரோஹிணி முந்திக்கிட்டு இல்ல இல்ல அக்கா ரொம்ப சமத்து, அதெல்லாம் என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க, என்னக்கா சரிதானே அப்படின்னு கேட்க ரேவதி இதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும், மனசுல இருக்க சொல்ல முடியாது, அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆமாங்கிற மாதிரி விட்டுறாங்க. அப்படியே பேசிட்டே தண்ணி எடுக்க போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கைலாய மலையில நம்ம நந்தி தேவ ஏதோ பழங்கள் எல்லாத்தையும் தண்ணியில கழுவிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த குளத்துல மிதக்கக்கூடிய சிவனோட நாமம் எழுதப்பட்ட சதியோட கையால எழுதப்பட்ட அந்த தாமரை மலர்கள் மிதந்துகிட்டு இருக்கு இன்னும். தனக்கு தானே நம்ம நந்தி பேச ஆரம்பிச்சிடாப்ல. சிவா, நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, என்ன எப்படி வேணாலும் திட்டுங்க அடிங்க, எனக்கு கவலை இல்லை. ஆனா இனிமே சதி மேட்டர் நான் கையில எடுக்காம இருக்க போறது இல்ல. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நாரதர் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிருச்சு, கண்டிப்பா சதியை பத்தி நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிவனை பார்க்க இங்க வராரு. சிவனும் அங்க வந்துடுறாரு. என்னாச்சு வண்டிங்களே, வர லேட் ஆகும்னு நினைச்சேன், வருஷம் வருஷம் எப்போ லேட்டா தான் வருவீங்க, இன்னைக்கு என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. சிவன் ஆனா இன்னும் சோகத்தின் மொத்த உருவாதான் இருக்காரு. உங்களுக்கு சாப்பிடறதுக்காக பழம் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா சாப்பிட மாட்டேங்கிறாரு, வேண்டாங்கிறாரு. சரி தண்ணியாவது குடிங்க அப்படின்னு கொடுத்தா அதையும் வேண்டாங்கிறாரு. ஆமா கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல, இன்னும் எப்பவுமே தியானத்துல மூழ்கினீங்கன்னா ரொம்ப நேரம் நேரம் போறதே தெரியாது, அப்படியே இருப்பீங்க. ஆனா இப்போ ரொம்ப சீக்கிரமே வந்துட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு. விசாரிச்சா நம்ம சிவன் சோகத்தோட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தியானம்னா என்ன? மனதை ஒரு நிலைப்படுத்துறதுக்கு பேரு தான் தியானம். அலைபாயக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் அடக்கி ஆளுவதற்கு பேரு தான் தியானம். மேன்மை நிலைக்கு ஒருத்தவனை எடுத்து செல்லக்கூடிய பாதை தான் தியானம். உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் நமக்கு சொந்தமில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தத்துவம் தான் தியானம். ஆனா அந்த அளவு மதிக்கத்தக்க மேன்மை மிக்க அந்த தியானத்துல நான் ஈடுபடும் போது என் மனசு அலைபாயுது, என்னென்னமோ என் மனசுக்குள்ள ஓடுது, ஏகப்பட்ட குழப்பங்கள், நான் நான் இல்லை என்று உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். அப்ப நம்ம நந்தி என்ன சொல்றீங்க, இந்த உலகத்துக்கே அதிபதி நீங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லையே, அப்புறமும் எதற்காக இந்த சஞ்சலம் அப்படின்னு கேட்கிறார். எனக்கு சர்வேசரர் அப்படின்னு பேரு உண்டு, ஆதிநாதர் அப்படிங்கிற பேரும் உண்டு. இது எல்லாம் பக்தர்களான நீங்க எனக்கு வச்ச பேரு. சர்வேஸ்வரன் என்ன கூப்பிடுறீங்களே, அதோட அர்த்தம் என்ன? சர்வத்தையும் நடத்துறது நான் தான் அப்படிங்கறதா அந்த அர்த்தம். அதுவே அவமானம் இல்லையா? அதுவே கர்வம் இல்லையா? சர்வமும் நான் அப்படின்னு கர்வத்தோட சொன்னா அதுவும் கர்வம் தானே அப்படிங்கிறாரு நம்ம சிவன். என்கிட்ட அகங்காரம் கிடையாது, அகங்காரம் இல்லாத என்னால எப்படி சர்வமும் எனதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கொஞ்சம் புரியாத பாஷையிலேயே மனுஷன் பேசுறாருயா. சிவா, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது, இந்த ஒரு நாள்ல நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க அந்த மேட்டர் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சந்தோஷமா சொல்றாரு நம்ம நந்தி. ஆமா, நாரதர் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, இதே நாள்ல தானே உங்க உடம்புல இருந்து ஒரு சக்தி பிரிஞ்சு போச்சு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறவங்களை நிறுத்து அப்படின்னு நம்ம சிவன் ஒரு சத்தத்தை போட, சிவனோட அந்த கோபத்தை பார்த்து அப்படியே நந்தி மிரண்டு போய் கையில இருந்த சாப்பாடு எல்லாத்தையும் கீழே கொட்டிடுறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி அதுவும் நடக்காது, ஏதோ என்னோட நலத்தை கருதி எல்லாரும் முயற்சி பண்றீங்களேன்னு சொல்லிட்டு நான் ஒன்னும் பெருசா கேட்டுக்காம கண்டுக்காம இருக்கேன். நடப்பது அனைத்தும் வெறும் முயற்சிகள் மட்டும்தான், எதுவும் எனது வைராக்கியத்தை குலைத்து விடாது, எனது தவத்தை நிறுத்தி விடாது, எதற்காகவும் அசைந்து கொடுக்க மாட்டான் இந்த சிவன் அப்படின்னு நிற்கிறார். எனக்கு எந்த ஒரு சக்தியும் தேவையில்லை. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எந்த காலத்துல வேணாலும் எது வேணாலும் மாறலாம். ஆனா நான் மகா காலன், கால மாற்றங்கள் எந்த வகையிலும் என்னை பாதிக்காது அப்படின்ட்டு மனுஷன் கண்ணை மூடி தியானத்துக்குள்ள போயிட்டாரியா. நந்திக்கு ஒன்னும் புரியல. அப்படியே கால்ல விழுந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு, மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. ஏன்னா தியானத்துக்கு போயிட்டாரு இல்லையா, பேசினா தியானம். நாரதரோ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு காட்டு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு யாரோ ஒரு லேடி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. யாராவது அப்படின்னு பார்த்தா அட நம்ம சதிதேவி தான் வந்திருக்காங்க. சதிதேவியை பார்த்ததுமே இவருக்கு யோசனை, எப்படியாவது நம்ம சிவனையும் இங்க வர வச்சு ரெண்டு பேரையும் ஒரு தடவை பார்க்க வச்சுட்டா சிறப்பா இருக்குமே அப்படின்னு சொல்லி எப்படி யோசிக்கிறாரு. யோசிடா யோசி, எப்படி சிவனை இங்க வர வைக்கிறது அப்படின்னு மும்முரமா யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு ஐடியா சூப்பரா கிளிக் ஆயிடுச்சுங்க. சிரிக்கிறாப்ல, ஆஹா அருமையான ஐடியா கிடைச்சிருச்சு, நாராயணா நாராயணா அப்படின்னு குஷி யாராரு. ஏதோ சேட்டை பண்ண போறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. யோ சிவரே, உன்னையும் சதியையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பொழப்பு பொழைக்க வேண்டியிருக்குன்னு பாரியா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. எதுக்கு பார்த்தா ஒரு சிவன் சிலை பக்கத்திலேயே நிறைய வேலை செய்யறவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் பக்கத்துல போய் என்னப்பா ஓய்வு எடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா ஆமாங்கிறாங்க. கொஞ்சம் பாட்டு பாடுறேன், சங்கீதத்தோட ஓய்வையும் சேர்த்து எடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் சரின்ற இவர் அப்படியே பக்கத்துல உட்காந்து பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. மனுஷன் பாடினாலும் பாடினாரு, அங்க உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேரையுமே தெரிச்சு ஓட வைக்கிற அளவுக்கு கன்றாவியா பாடுறாரு. பாட்டை சகிச்சுக்க முடியாம அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. யோ ஏயா போகாதீங்க, இருங்கயா இருங்கயா அப்படிங்கறதையே அவர் சங்கீதத்திலேயே தான் சொல்றாப்ல. என்னையா அது பாட்டை முடிக்கிறதுக்குள்ள பயபுல எல்லாம் போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாரு. வந்த வேலையை விட்டுவிட்டு எந்த வேலையை பாக்குறாருன்னு பாருங்க, டைவர்ட் ஆயிட்டாப்ல. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் காட்டு பகுதியில நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நிறைய பேரு ஜோடி ஜோடியா வரத பாக்குறாரு. இவங்க எல்லாம் இசை கலைஞர்கள், ஆடல் பாடல்னு இருக்கிறவங்க. அவங்கள பார்த்தது பக்கத்துல போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. விசாரிச்சு பார்த்தா வசந்த கால விழாவுக்காக இவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கான். ஆடி பாடி மக்களை மகிழ்விக்க வைக்கிறதுக்காக எங்களை கூட்டு விட்டுருக்கிறதா அவங்க எடுத்து சொல்றாங்க. இப்ப நம்ம நாரதருக்கு ஐடியா பளிச்சுன்னு கிடைச்சிருதுங்க. வந்தவங்கள உங்களுக்கு ராஜரோட தட்ச மகாராஜாவோட பொண்ணு சதிதேவியை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆ தெரியுமே அப்படிங்கிறாங்க. அந்த சதிதேவியே இந்த நந்தவனத்துலதான் இங்க பக்கத்துல இருக்காங்க, பக்கத்துல நதியில தண்ணி எடுக்க போயிருக்காங்க, அவங்கள நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களை நிக்க வைக்க பாக்குறாரு. அவங்களோ இல்ல இல்ல நாங்க ஏற்கனவே லேட்டு, நாங்க அரண்மனைக்கு போகணும்னு சொல்ல, இல்ல இல்ல தேவி அப்புறம் கோச்சுப்பாங்க, நீங்க இருந்து அவளை பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வம்புக்கிட்டே நம்ம நாரதர் இவங்களை தடுத்து நிப்பாட்டுறாரு. அதுக்குள்ள நம்ம நாரதர் மறுபடியும் டைவர்ட் ஆயிராருங்க. சதிதேவிக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் பாட்டு பாடுறேன், நீங்க ஓய்வெடுங்க, ஓய்வோட சங்கீதத்தையும் சேர்த்து எடுங்கன்னு சொல்லிவிட்டு மறுபடியும் பாட்டு பாட போறேன்னு ஆரம்பிச்சாரியா. இவங்களும் வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிறாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு நம்ம நாரதர் இசை கச்சேரியா ஆரம்பிக்கிறாரியா. இசை கலைஞர்களுக்கே கச்சேரி இவர் நடத்துறாரு. இப்ப வரைக்கும் நல்லா தான் பாடிக்கிட்டு இருக்காப்ல. அதே சமயம் அந்த பக்கம் நதிக்கரையில நம்ம சதி தேவி தண்ணியை எடுக்க போற சமயம் ஆ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உச்சை எடுத்து பாட்டு பாடுறங்கிற பேர்ல அறுத்து எடுக்கிறாரியா மனுஷன். சகிக்க முடியல நம்ம தேவியால, கேட்க முடியல. அதெல்லாம் கேட்டு இந்த இசை கலைஞர்களுக்கு எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிடுது. என்னையா அது இசையவே கொல்றாரியா மனுஷன், தேவ ரிஷி ஏன் இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவரோட கீதத்தை கேட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு சங்கீதமே மறந்து போயிடும், பேசாம இங்க இருந்து ஓடிடலாம்னு சொல்லிட்டு எல்லா பேரும் அங்க இருந்து துண்டக்கானம் துணியாக்காரம்னு ஓடுறாங்க. நம்ம தேவியாலையும் கேட்க முடியல, அங்க இருக்கிற பூக்களாலையும் கேட்க முடியல. அந்த பாட்டை கேட்டு பூக்கள் எல்லாம் அப்படியே சொங்கி போகுது. துண்டக்கானம் துணிய காணோம்னு இவங்க ஓட பார்த்தா அதுக்குள்ள இவர் பாடின அந்த இசையில அவங்களுக்கு காது வலி வந்து அதுக்கப்புறம் தலைவலி வந்து எல்லா பேரும் பொத்து பொத்துன்னு மயங்கி விழுந்துட்டாங்க. இவர் கண்ணை மூடிட்டே பாடிட்டு இருந்தவரு இப்பதான் கண்ணை திறந்து பாக்குறாருங்க. பார்த்தா எல்லா பேரும் மயங்கி கிடக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம சதிதேவியோ யாரு இந்த கத்து கத்துறது, இந்த பாட்டை கேட்டு எத்தனை பேருக்கு என்னாச்சோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சதிதேவியை நினைச்சுக்கிட்டு சரி லேட்டா அடிச்சு கிளம்புவோம்னு அங்க இருந்து கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்து எதை அந்த கலைஞர்கள் எல்லாம் கவுந்து படுத்து கிடக்கிறத பார்த்து நம்ம நாரதர் மிரண்டு போறாரு. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பதறாரு. அதுல ஒரு பொண்ணு தண்ணி தண்ணின்னு கேட்டதுனால தண்ணியை மோந்து வந்து அந்த பொண்ணுக்கு குடிக்க கொடுக்குறாரு. என்னாச்சுமா ஏமா அப்படி படுத்து கிடக்குற அப்படின்னு கேட்டா, நாரதரே தேவ கானத்தை பாட போறதா சொல்லிவிட்டு வேதனை கானத்தை நீங்க பாடிட்டீங்க, அதை எங்களால தாக்கு பிடிக்க முடியல, எங்க எல்லாருமே வேதனையோட உச்சத்துக்கு போய் அப்படியே மூர்ச்சை ஆகி கிடக்குறோம், எங்களை காப்பாத்தணும்னா வேற வழி இல்ல, நீங்க எல்லாம் வல்ல அந்த சிவனை கூப்பிட்டு அவர் மூலமா எங்களுக்கு உதவி செய்யுங்க, இல்லைன்னா நாங்க எல்லாரும் செத்துடுவோம், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மயங்கி விழுந்துடுறாங்க. ஆக நம்ம நாரதரோட லீலைகள் இப்படித்தான் ஆரம்பிக்குங்கிறது இப்பதான் நமக்கு தெரிய வருது.
நாரதரும் கைகூப்பி எல்லாம் வல்ல சிவனே வாங்க வந்து இந்த மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு கும்பிடுறாரு. மயங்கி கிடக்கிற இந்த இசை கலைஞர்களை காப்பாத்துங்க, அருள் புரிங்க அப்படிங்கிறார். அந்த பக்கம் நம்ம சிவன் இன்னும் தியானத்துலதான் இருக்காப்ல. தயவு செய்து வந்து இவங்களை காப்பாத்துங்க, இல்லைன்னா இந்த நாரதரின் மீது கொலை பலி விழுந்துரும், அந்த பலியிலிருந்து என்னை மீட்டெடுங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. தெரிஞ்சோ தெரியாமலையோ தப்பு பண்ணிட்டேன், தயவு செய்து வாங்க வந்து இவங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கால்ல விழுந்து சாஸ்தாங்கமா அப்படியே தரையில படுத்துறாரு மனுஷன். தலை குனிஞ்சு கும்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம சிவன் அந்த பக்கத்துல தியானத்துல இருந்து கண்ணை முழிக்கிறார். நாரதருக்கு முன்னாடி அப்படியே பயங்கரமா பனிகள் சூழ ஆரம்பிக்க ஒரு பழமையான மரத்துக்கு பின்னாடி எல்லாம் வல்ல நம்ம சிவன் காட்சி அளிக்கிறார். அந்த குளிர்ச்சியை நம்ம நாரதராலையும் உணர முடியுது. அப்படியே நிமிர்ந்து பார்த்தா அந்த பனி புயலுக்கு மத்தியில நம்ம சிவனை நம்ம நாரதர் கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறாருங்க. அப்படியே கேமரா க்ளோஸ் அப்ல போகுது. இவர் எதிர்பார்த்த மாதிரியே நம்ம சிவன் இங்க வந்துட்டார். சதிதேவி இருக்கக்கூடிய அதே காட்டு பகுதிக்கு, அதே வனப்பகுதிக்கு வந்துட்டார். பார்த்ததும் நாரதருக்கு அளவில்லாத சந்தோஷம், திருப்தி. நம்ம கூப்பிட்டதும் அந்த சிவனே வந்துட்டாரே அப்படிங்கிற அந்த சந்தோஷம். நெஞ்சுருக வணக்கத்தை போட நம்ம சிவனோட முகத்தை காமிச்சு அங்க ஒரு பிரேக். மயங்கி கிடக்கிற அந்த இசை கலைஞர்களுக்கு மத்தியில போய் நம்ம சிவன் நிக்கிறார். அங்கேயே ஒரு பாறையில ஒரு காலை கீழே போட்டு இன்னொரு காலை சமகால உட்கார மாதிரி உட்கார்ந்து அப்படியே கையை நீட்டி கும்பிட்டதும் ஒரு வீணை அவரோட மடியில வந்து தவழுது. வேதனை கானத்தை பாடி எல்லா பேரையும் மல்லாக்க படுக்க போட்ட நம்ம நாரதரோட இசைக்கு எதிரா தேவ கானத்தை நம்ம சிவன் இப்ப பாட போறார். அந்த தேவ கானத்தை கேட்க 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 அந்த இசைக்கலைஞரோட உடம்புல ஏதாவது ஒரு மாற்றம் தெரியுதா அப்படின்றத விட இந்த பக்கம் அந்த இசையை கேட்ட நம்ம சதி தேவியோட காது குளிர அவங்க சந்தோஷப்படுறாங்க. இந்த அளவுக்கு இனிமையான ஒரு கீதத்தை அவங்க இந்த வாழ்க்கையில கேட்டதே இல்லையா. அதுவும் சிவனே பாடும்போது எப்படி இருக்கும், தேனாமிர்தமா இருக்கும் இல்லையா. அந்த இசையில, அந்த இசை மலையில அந்த பக்கம் நம்ம சதிதேவி நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரு பாடுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது, யாரு இசைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த இசை மேல அவங்களுக்கு அளவில்லாத ஒரு பாசம். அதே மாதிரி சொங்கி போன பூக்களும் இதழ்களும் இப்ப தானா மலருது. மயங்கி கிடந்த அந்த இசைக்கலைஞர்கள் எல்லாம் அந்த வேத கீதத்தை, அந்த தேவ கானத்தை கேட்டு மூர்ச்சையாகி கிடந்தவங்க எல்லாம் இப்ப எந்திரிச்சு நிக்கிறாங்க. அந்த இசை மலையில அவங்களும் நனைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நடனமாடவே ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பக்கம் அந்த இசைக்கலைஞர்கள் நடனமாடுவதை பாக்குறதை விட அந்த பக்கத்துல நம்ம சதிதேவியோட முகத்துல வரக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த எக்ஸ்பிரஷனை பாக்குறதுக்கு தான் மனசு அப்படியே தவிக்குது. அப்படியே அவங்களையும் அறியாம அந்த கானம் வந்த திசையை நோக்கி, அந்த இசை வந்த திசையை நோக்கி அப்படியே காலடி எடுத்து வச்சு இவங்க நடக்க ஆரம்பிச்சிடறாங்க. நடை அப்புறம் ஓட்டமா மாறுது, ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட்டம் இப்போ வேக ஓட்டமாகுது, வேக ஓட்டம் எடுக்கிறாங்க. அந்த இசையில முழுக்க முழுக்க தன்னை மறந்தவங்க கையில வச்சிருந்த அந்த தண்ணீர் பானை இருக்கு இல்லையா, அதை கூட கீழே போடுறத கவனிக்காம போட்டுட்டு தலதறிக்க ஓடி வராங்க. அந்த இசையை நோக்கி ஓடி வராங்க. இந்த பக்கம் நம்ம சிவன் தன்னையும் மறந்து கண்ணை மூடி அந்த கான மலைய அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் ஒரு வழியா நம்ம சதிதேவி சம்பவம் நடக்கிற அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. நம்ம நாரதர் எதிர்பார்த்தது ஒரு வகையில நடந்து முடிஞ்சிருச்சு. சிவன் மேல இருந்த அந்த கோபத்தை எல்லாம் தாண்டி அந்த தேவ கானத்துல மெய்மறந்து போய் அந்த கூட்டத்துக்கு மத்தியில நின்று இசை கலைஞர்களோட சேர்ந்து இவங்களும் நடனமாட ஆரம்பிச்சிடுறாங்க. சுத்தி இருக்கிற அந்த இசை கலைஞர்கள் தங்கள் கூட ஆடுவது இந்த நாட்டோட இளவரசி அப்படிங்கறது தெரிஞ்சதும் அவங்க எல்லாம் அப்படியே அவங்க நடனத்தை நிப்பாட்டிடுறாங்க. மெய்மறந்து போய் நிப்பாட்டுவாங்க. ஒரு கட்டத்துல நம்ம இளவரசி அப்படியே போஸ்ட்ல நிப்பாங்க பாருங்க, அவங்க சிலையா நின்னதும் சுத்தி இருக்கிறவங்க மறுபடியும் நடனமாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே இந்த பக்கத்துல நம்ம சிவன் கண்ணை முழிச்சு பார்க்க அவங்க நடனத்தை நிப்பாட்டி சிவனையே பாக்குறாங்க. சிவன் சதியவே பாக்குறாங்க. சதியும் சிவனும் மெய்மறந்து போய் நேருக்கு நேரா ஒருத்தர ஒருத்தர் காதலோட கவனிக்கிறாங்க. சதி முழுக்க முழுக்க பிளாட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பக்கம் நம்ம சிவனோட ரியாக்ஷன் தான் இப்ப எந்த மாதிரி மாறப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. எந்திரிச்சவரு அப்படியே அந்த செகண்ட்ல காத்தோட காத்தா கரைஞ்சு மறைஞ்சு போயிடுறாரு. சதியை பார்த்ததும் மனுஷன் எஸ்கேப். இந்த பக்கம் அரண்மனையில நம்ம தட்ச மகாராஜா அடுத்து நடக்க போற அந்த மகாசபை யாகத்துக்கு போறதுனால வசந்த விழா விஷயங்களையும் சடங்குகளையும் கூடவே உன் பொண்ணுக எல்லா பேரையும் பாத்துக்க கூடிய அந்த பொறுப்பு ஒரு ராணியா ஓங்கிட்டு தான் இருக்கு, ஒரு அம்மாவா ஓங்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் நீ சிறப்பா நல்லபடியா பாத்துக்கணும், பிரச்சனை இல்லாம நல்லபடியா முடிக்கணும்னு ஒரு அட்வைஸ போட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம ராஜா. குறிப்பா நம்ம சதிதேவின் மீது விசேஷ கவனம் இருக்கணுமா, அவளை கண்ணு கருத்துமா பாத்துக்கணுங்கிறாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம ராணி சதியோட அம்மா. ஆமா நம்ம பொண்ணுங்க இன்னும் காணமே அப்படின்னு கேட்டா தண்ணி எடுக்க போனா இந்நேரம் வந்திருக்கணும், வாங்க போய் அவர் ரூம்ல செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எதுக்கு பார்த்தா மகரிஷி வந்து நிக்கிறார். பக்கத்துல ராணி நிக்கிறத பார்த்து அவர் பேசுறதுக்கு தயங்க ராணியே அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகரிஷி வந்து விளைய ஆரம்பிக்கிறாரு. என்னால என் கண்களையோ என் காதுகளையோ நம்ப முடியல, நீங்களா இப்படி நீங்க தினம் தினம் வெறுத்து ஒதுக்கக்கூடிய அந்த சிவனையே நீங்க மகாசபை கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறீங்க, அந்த மகாசபை யாகத்துக்கு கூப்பிட்டு இருக்கிறீங்க, இதை என்னால நம்ப முடியவில்லையே அப்படின்னு கேட்கிறாரு. என்னால ஏத்துக்கவும் முடியல, என்ன மன்னிச்சுக்கங்கிறாரு. அவர் வர்ற இடத்துக்கெல்லாம் என்னால வர முடியாது, பேசாம நான் அந்த கூட்டத்துக்கு வரலையே, எனக்கு மட்டும் லீவ் கொடுத்துருங்களேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இவருக்கு சிவனை கண்டா ஆகாது போல. இந்த மகரிஷியோட பேர் என்ன தெரியுமா? பிரகுவா. பிரகு மகரிஷியே, உங்களோட கோரிக்கையை என்னால ஏற்க முடியாது. சப்த ரிஷிகள்ல முக்கியமான ரிஷியான நீங்க இல்லாம எப்படி? கண்டிப்பா நீங்க வரணும், உங்க கோரிக்கையை ஏற்க முடியாது, ரிஜெக்டட், லீவ் இல்ல அப்படின்ட்டாரு. நீங்க அந்த மகாசபை யாகத்துல கண்டிப்பா பங்கெடுக்கணுங்கிறார். ஆனா உண்மையான காரணம் என்னங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் லேட்டா தான் தெரியும், புரிய வருங்கிறார். வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகரிஷியையும் கூப்பிட்டுக்கிட்டு, அவர் பேர் என்ன, பிருகு மகரிஷி, அவரையும் கூட்டிட்டு அங்க இருந்து வெளியில வராங்க. இந்த பக்கம் தன்னை உற்சாக மலையில நனைய வச்ச நம்ம சிவன் டப்புன்னு காத்துல கரைஞ்சு மறைஞ்சு போயிட்டாப்லயே அப்படின்னு சதிதேவி பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாரதர் வந்து கேக்குறாரு, சிவனும் இசைக்கலைஞர்களும் குதூகலமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல தட்ச மகாராஜாவோட பொண்ணான சதிதேவி சொல்ல, அதுக்கு அப்புறம் தான் இவங்க சுயநினைவுக்கு திரும்பி எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போடுறாங்க. என்ன சிந்தனை அப்படின்னு அவரே தெரியாத மாதிரி விசாரிக்கிறார். ஆமா இந்த காட்டுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு புரிஞ்சு போச்சு, சிவனோட அந்த கானத்துல வசீகரிக்கப்பட்டு விட்டீர்களோ, அவரோட இசை மலையில நனைஞ்சு வந்திருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒன்னு ரெண்டு வார்த்தை பேசி இருந்திருக்கலாம், ஆனா சிவனை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, திடீர்னு காட்சி தருவாரு, ஏதாவது பேசுறதுக்குள்ள டாடா பை பை சொல்றதுக்குள்ள டப்புன்னு போயிருவாப்ல, அவரோட சுபாகமே அதுதான். உங்களை பார்த்ததுக்கும் கண்டிப்பா நம்ம சிவன் சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு சிவனை பத்தியே பேச ஆரம்பிக்க, நான் இங்க வந்தது சிவனை பார்ப்பதற்காக அல்ல அப்படிங்கிறாங்க நம்ம சதிதேவி. ஓ, சிவனை பார்க்க நீங்க வரலையா, அப்ப எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்க, ஒருவேளை இந்த இசைக்கலைஞர்களை கூப்பிட்டு போறதுக்காக வந்திருப்பீங்களோ அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா இவங்களை கூப்பிடத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியே அந்த கலைஞர்களை கூட்டிக்கிட்டு அரண்மனையை நோக்கி நம்ம சதிதேவி புறப்பட்டு போறாங்க.
அதுக்குள்ள அந்த பக்கத்துல நம்ம சதிதேவி தண்ணி எடுக்க போனாங்களே, இன்னும் வரலையே அப்படின்னு அரண்மனையில கூட பிறந்தவங்க எல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க பார்த்தா சதிதேவி இசைக்கலைஞர்களை கூட்டிக்கிட்டு அங்க வந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா அவங்களுக்கு சந்தோஷம். அவங்களும் இவர்களை வரவேற்கிறாங்க. வசந்த விழாவில பங்கெடுப்பதற்காக தங்களுக்கு அழைப்பு விடுத்ததுக்கே நன்றி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேவி சதிக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். எங்களை கூட்டு வர்றதுக்காக வரவேற்கிறதுக்காக வனப்பகுதிக்கே சதிதேவி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இசை மேல எவ்வளவு ஞானம் இருக்கணும்னு பாத்துக்கங்களேன் அப்படின்னு பேசுறாங்க. அப்படியா, வனத்துக்கு வந்தாளா? ஆமா, நீ தண்ணி எடுக்கிறதுக்கு நதிக்கரை பக்கம் தானே போன, அப்புறம் எப்படி காட்டு பகுதிக்கு மறுபடியும் டைவர்ட் ஆகி போன அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆமா, கையில குடத்தோட போன, குடத்தையும் காணோம் தண்ணியும் காணோம் அப்படின்னு மறுபடியும் விசாரிக்கிறாங்க. இப்பதான் இவங்களுக்கு ஆகா குடத்தை கொண்டு போனோமே, குடத்தை எங்கேயோ போட்டோமே அப்படிங்கிறது ஞாபகம் வருது. முழிக்கிறாங்க. என்னதான் ஆச்சு சொல்லுமா அப்படின்னு நோண்டி நோண்டி துருவி துருவி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கிடைக்காது, உங்களுக்கு பதில் கிடைக்காது. ஏன்னா எல்லாம் அல்ல அந்த ஈசனோட இசை மலையில எங்களோட சேர்ந்து அவங்களும் நனைஞ்சிருக்காங்க. அதனாலதான் என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு இந்த கூட்டு பஞ்சாயத்தெல்லாம் தெரியாது, இந்த குடும்பத்துக்கும் சிவனுக்கும் ஆகாது அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. சோ சிவனோட பேச்சை கேட்டதும் இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அக்கா மாருங்க ரெண்டு பேரும் என்னடி என்னடி நடக்குது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அவங்களால பதில் சொல்ல முடியல. அதையும் இந்த கலைஞர்களே சொல்றாங்க. நாங்க வர்ற வழியில இந்த மாதிரி நாரதர் ஒரு நாராசமான இசையை இசைக்க நாங்க எல்லாம் மூர்ச்சையாகி கிடந்தோம். அப்புறம் எங்களை காப்பாத்துறதுக்காக நாரதரே சிவனை கூப்பிட்டு தேவகானத்தை இசைக்க சொல்ல அவரும் இசைக்க அந்த இசை மலையில நாங்க அப்படியே நனைஞ்சு உயிர் தெழுந்தோம். எங்களை காப்பாத்துனது எல்லாம் அல்ல அந்த சிவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவனோட நாமத்தையே சொல்லி போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. சரி சரி இருக்கட்டும், வாங்க, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்க ரெஸ்ட் எடுங்க சொல்லிட்டு கலைஞர்களை உள்ள கூட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் சதியோட கைய புடிச்சு வாடி உள்ள அப்படின்னு விறுவிறுன்னு இழுத்துட்டு போறாங்க. தர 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 தரன்னு அரண்மனைக்குள்ள இழுத்துட்டு போறாங்க. ரூமுக்கு கூட்டு வந்து ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? வனப்பகுதியில அந்த சிவனை பாக்குறதுக்காக போனியா? எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு அறிவு இருக்காதா? அந்த ஈசன் தான் உன்னை வம்புக்குனே வாண்டடா வந்து உன் மனசை கலைக்க பாக்குறாரு அப்படின்னா அதை தெரிஞ்சு நீ ஏண்டி மனசை கலைய விடுற, மனசை ஏண்டி அலைபாய விடுற? உங்க அப்பாக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சு அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்க. உனக்கு புரியலையா, இது எல்லாமே அந்த சிவனோட சதிதான் அப்படின்னு பேச சதி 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 அப்படின்னு இவங்க கத்துறாங்க. நின்னா நடந்தா படுத்தா எல்லாத்துலயும் சதி சதி சதினா உண்மையிலேயே அந்த சதிதான் என்ன? அதை ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க? காட்டுக்குள்ள என்ன நடந்தது தெரியுமா? யாருன்னே தெரியாது, ஆனா ஒரு இசை, அந்த இசை என்ன பயங்கரமா ஈர்க்க ஆரம்பிச்சது. தேவகானமாச்சே, பாடுறவங்க யாரா இருந்தாலும் அந்த இடத்துல யாரா இருந்தாலும் நீங்களாவே இருந்தாலும் ஈர்க்கத்தான் படுவீர்கள். ஈர்த்தது. என் உடம்பு என்னோட கண்ட்ரோல்லயே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணேன். அவர் முன்னாடி போய் நின்னேன். அவரோட இசைக்கு நான் நடனமே ஆட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கால் நீங்க சொல்ற மாதிரி அவரை சதி பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவரோட இசையில முழுக்க முழுக்க மயங்கி போய் அவரோட கண்ட்ரோல்ல கம்ப்ளீட்டா இருந்த என்ன அவர் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், சதி பண்ணிருக்கலாம். அப்படி எதுவும் அவர் செய்யலையே. என்ன பார்த்த அடுத்த செகண்ட் அங்க இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. சும்மா அந்த மனுஷனையே போட்டு சதி சதின்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்களும் கேக்குறாங்க. சொல்ல போனா ஒரு கால் நான் அங்க போகலைன்னா அவர் இன்னும் அந்த கானத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருந்திருப்பாரு. கலைஞர்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாரு. என்ன பார்த்ததும் தான் என்ன ஒரு பொருட்டாவே அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு. என்ன ஒரு தூசி மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு அங்க இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. என்ன ஏன் அவர் மதிக்கல? என்ன ஏன் அவர் கண்டுக்கல? ஏன் என்ன அவர் துச்சமா பாக்குறாரு? அவருக்கு எனக்கு எந்த வாக்கியா தகராறும் இல்ல, முன்ன பின்ன பழகணும் இல்ல, முன்ன பின்ன சண்டை போட்டதும் இல்ல. தட்சனோட பொண்ணுங்கிறதுனால அவர் என்ன எகக்காரமா பார்த்த மாதிரியும் இல்ல. அவரோட இசையில நான் மெய்மறந்து நின்னதை கூட அந்த மனுஷன் கவனிக்கவும் இல்ல. நீங்க சொல்ற மாதிரி சதி பண்றவரா இருந்தா பலகீனமா இருந்த என்ன சிவனு அவரோட மாய வலையில வீழ்த்தி இருக்கலாம். அப்படியெல்லாம் செய்யவே இல்லை. என்ன ஒரு பொருட்டா மதிக்காம அவர் போயிட்டார். ஆனாலும் அந்த சிவன் தான் சதி பண்றாரு சதி பண்றாரு சதி பண்றாருங்கிறீங்க.
உண்மையிலேயே அவர் எதுக்காக சதி செய்யணும், அந்த காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்க அப்படியே அந்த எபிசோட இந்த இடத்துல முடிக்கிறோம். மீதி நெக்ஸ்ட் எபிசோட்.